ஹலோ. உண்மையிலே அவங்க ரெண்டு பேரும் எழுதி அவங்களே இசையமைத்து பல கம்யூனிஸ்ட் மேடைகள்ல பாடின ஒரு அருமையான ஒரு பாடல். இன்னைக்கு எல்லா கலைஞர்களும் இந்த மேடையில இந்த பாடலை பாடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு உயிர் கொடுத்தவங்களை ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லி பாடுனா இன்னும் சந்தோஷமா இருக்கும். அவங்களோட ஆத்மா இங்க கேட்டுக்கிட்டு இருக்கும். அந்த வகையில நான் என்னைக்குமே சொல்லாம பாடுனதே கிடையாது. அந்த வகையில என்னோட இரண்டு குருநாதர்கள் ஐயா டாக்டர் கே குணசேகரன் அவர்களும் அண்ணன் கொட்டுமுரசு கோட்டச்சாமி அவர்களுக்கும் இந்த பாடலை சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி. கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே இன்னைக்கு காட போறா காட போறா காட போறா ரெண்டு இருக்கு. அந்த கடை போறா அந்த காட போறா கலஞ்சோடனே கலங்குதையா என் மனசு. இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்து கலங்கலையா என் மனசு, என் மனசு, என் மனசு, என் மனசு, என் மனசு. அந்த கடலை கொல்ல ஓரத்திலே கட போறா ரெண்டு இருக்க. அந்த கடலை கொல்ல ஓரத்திலே கட போறா ரெண்டு இருக்க. அந்த கட போறா கள்ளஞ்சடனே, கட போறா கள்ளஞ்சடனே கலங்குதையா என் மனசு, கலங்குதையா என் மனசு. படு சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே. இந்த பாட்டு பிடிக்குமா உங்களுக்கெல்லாம்? பிடிக்குமா? அப்ப பிடிச்சவங்க பூரா ஒரு சோறா ஒரு சத்தம் கொடுங்க பார்க்கலாம். ஆஹா, நன்றி நன்றி நன்றி. அப்படி சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே இன்னைக்கு சோடி போறா சோடி போறா சோடி போறா ஒண்ணு நிக்க. அந்த சோடி போறா அந்த சோடி பூரா கலஞ்சோடனே சோறுதையா என் மனசு, இன்னைக்கு சோறுதையா என் மனசு, என் மனசு, என் மனசு, என் மனசு, என் மனசு. அந்த சோழ கொல்ல ஒரத்துல சோடி பூரா ரெண்டு இருக்க, அந்த சோழ கொல்ல ஒரத்துல சோடி பூரா ரெண்டு இருக்க, சோடி பூரா கள்ளஞ்சடனே, சோடி பூரா கள்ளஞ்சடனே, சோறுதையா என் மனசு, சோறுதையா என் மனசு. சின்ன சின்ன சீசாவிலே, சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன், சேர்த்து வச்சேன், சேர்த்து வச்சேன் சிகனா பொட்டு, அது செந்துச்சதா அது சேர்ந்துச்சதா சரலையோ அந்த சிவத்த மச்சான தீயில, ஏன் சிவத்த மச்சான் நெத்தியில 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 நெத்தியில. அப்படி சின்ன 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 சீசாவில நான் சத்தி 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 வச்ச சிகனா போட்டு, அப்படி சின்ன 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 சீசாவில நான் சத்தி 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 வச்ச சிகனா போட்டு, சேர்ந்து சோதா சரலையோ தங்கமத்தில்லாலே, அது சேர்ந்து சோதா சரலையோ தங்கமத்தில்லாலே, அந்த சிவத்த மச்சான தீயில பொண்ணு மத்தில்லாலே, அந்த சிவத்த மச்சான தீயில பொண்ணு மத்தில்லாலே. ஆவோ போடு. ஏ ஏ ஏ ஏ ஏ. அப்படி வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசாவிலே நான் வாங்கி வச்சேன், வாங்கி வச்சேன், வாங்கி வச்சேன் வண்ண பொட்டு, அத வச்சனாதான் அத வச்சனதான் வைக்கலையோ அந்த வண்ண முக நெத்தியில, அந்த வண்ண முக நெத்தியில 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 கலையே உன் விழி கூட கவி பாடுதே. கலையே உன் விழி கூட கவி பாடுதே. தங்க சிலையே உன் விழில் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே. கலையே உன் விழி கூட கவி பாடுதே. ஆமா, அப்படியே ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி, ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி, ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டி, கூட்டு வண்டி, கூட்டு வண்டி. அந்த கூட்டு வண்டிக்குள்ள இருந்து அந்த கூட்டு வண்டிக்குள்ள இருந்து கருவாப்பைய நீட்டு நானா கை மருந்து, அவன் நீட்டு நானா அண்ணன், அவன் நீட்டு நானா கை மருந்த கை மருந்த கை மருந்த கை மருந்த கை மருந்த. அங்க இருக்கான் கருவாப்பைய. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி. அம்மோரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்த மாடி. அடி அம்மோரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்த மாடி. சின்னாலம்பட்டியில கண்டாங்கி எடுத்து உன் கையால கட்டி விடவா. என் அத்தை என் பெத்த அடி செத்த அடி ராக்கம்மா கொத்தோடு முத்து தரவோ. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சான இழுக்குதடி. அப்படி கருக்கருவா ரெண்டெடுப்பு கருக்கருவா ரெண்டெடுப்பு நாமெல்லாம் கருதருக்க புகையில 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 அந்த கரு கருவா கருது மேல ஏ அந்த கருக்கருவா கருது மேலே என் கவனம் எல்லாம் என் கவனம் எல்லாம் என் கவனம் எல்லாம் இந்த டான்ஸுக்கார பிள்ளைங்க மேல, என் கவனம் எல்லாம் ரசிக பெருமக்கள் மேலே. அப்படி கரு கரு வாரண்டெடுத்து சிஞ்சிந்தா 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 கரு கரு வாரண்டெடுத்து நான் கருதரு போகையிலே, அப்படி கரு கரு வாரண்டெடுத்து நான் கருதரு போகையிலே, கரு கருவா கருது மேல தங்க மதில்லாலே, என் கவனமெல்லாம் வரு மேல பொண்ணு மதில்லாலே, ஏ கரு கருவா கருது மேல தங்க மதில்லாலே, என் கவனமெல்லாம் வரு மேல பொண்ணு மதில்லாலே. போடு. ஆமா ஆஹா. அப்படி வெட்டருவா ரெண்டெடுப்பு வெட்டருவா ரெண்டெடுப்பு நாமளெல்லாம் விறகு வெட்ட புகையில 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 அந்த வெட்டருவா விறகு மேல ஏ அந்த வெட்டருவா விறகு மேலே என் விவரம் எல்லாம் வரும் மேலே, என் விவரம் எல்லாம் எங்க வீட்டுக்காரர் மேலே. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, சந்தன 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 பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க, ராமாயி மதுரை கோபுரத்தை அண்ணாந்தினி பராயி வீராயி கோபுரத்தை அண்ணாந்தினி பராயி. ஆமோ ஏ ஏ ஏ ஏ ஏ. அப்படி ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி, ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி கூட்டு வண்டி கூட்டு வண்டி கூட்டு வண்டி. அப்படி வட்ட நல்ல பாதையில வட்ட நல்ல பாறையில வரகரிசி திட்டையில அடியார் கொடுத்த சாயச்சல ஏ அடியார் கொடுத்த சாயச்சல ஆலவட்டம் போடுதடி, அடி ஆலவட்டம் போடுதடி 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 போடு தனனா தன தன்னா நன்னா தன்னா ஹே ஏ தனனா தன தன்னா நன்னா தன்னா போடு தனனா தன தன்னா நன்னா தன்னா போதனனா தன தன்னா நன்னா தன்னா போடு தனனா தன தன்னா நன்னா தன்னா போதனனா தன தன்னா நன்னா தன்னா போடு தனனா தன தன்னா நன்னா தன்னா போதனனா தன தன்னா நன்னா தன்னா போடு தனனா தன தன்னா நன்னா தன்னா போதனா தன நன்னா தன்னானா போடு தனனா தன தன்னா நன்னா தன்னானா போதனனா தன தன்னா நன்னா தன்னானா போடு தனனா தன தன்னா நன்னா தரணா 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 தரணா. நன்றி நன்றி நன்றி. Thank you. கைத்தட்டிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி நன்றி.